மிகப்பெரிய பண முதலாளிகள் ஐநூறு பேருக்கு உடைய நாடு நாடு அடிமைகள் அது தமிழர்கள் அடிமைகளுக்கும் அடிமை இதை நீ மருந்து விட முடியாது ஒரு எரிபொருள் நீர் உனக்கு இருக்கா சொல்லு ஒரு எரிபொருள் வங்கி பெட்ரோல் தான் வளர்க்கா பற்றி பிழைக்கிறியா இல்ல ஒரு கல்வி நிறுவனம் உனக்கு

எல்லாத்தையும் இழந்து விட்ட ஒரே ஒரு பெருமைதான் வைத்திருக்கிறாய் உன் இனத்திற்கு அது ஒன்றுதான் பிரபாகரன் என்ன பெருமை விடியல் அவன் மட்டும்தான் உனக்கான நம்பிக்கை அறிவரி சொல்ல மாதிரி ஒரு கைகாலன் எங்கள் மன்னன் ஒரு கைகாலன் எங்கள் அண்ணன் ஒரே குடி தமிழ் கொடி தமிழ் குடி இருவருக்கும் ஒரே கொடி குடி கொடி பேச மாட்டார் எல்லோரையும் பேச வைத்தார் தமிழனின் முகம் புறவாகரன் தமிழனின் முகமே இந்த உலகம் சொல்லலாம் அந்த ஒப்பச தலைவனை தீரவார் என்று நீ தீவிரமாக நேசி என்று அழுத்தம் சொன்ன

மீது ஓடி போய் பாருங்க தெரியும் நம்ம பேச வேண்டும் என் பெருமைக்குரிய மக்களை ரெண்டுதான் நான் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறத தேர்தல் களத்தில் நம் இன எதிரிகளை வீழ்த்துவது தமிழீழ விடுதலையை எதிர்க்கிற எவருக்கு மாற்ற என்னை நிலையை உருவாக்குவது இன்னும் ஒன்று நான் கவலமேற்றிருப்பது போல என் அன்பான உறவுகளை உங்களுடைய இனது வரிப்பணத்தில் என் ஆத்தா அப்பன் நம் அக்கா வளர்க்கியின் உலகத்தில் வாங்குகிற வரிப்பணத்தில் ஏழரை கோடி தமிழ் மக்களின் காசில் நம் வீட்டு வழியே நம் இன உணர்வுகளை நம் உறவுகளை சொல்வதற்கு ஆயுதங்களை கொடுத்தது இந்திய தேசியத்திற்கு வரி கட்டுவது இல்லை என்ற முடிவு நீ என் உறவுகள்

இந்த தேசத்தில் முதுவரும் தலைவராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் காங்கிரஸின் பிரதமர் அமைச்சராக பதவியேற்கிற போது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்கிற போது ஆற்றிய முதல் சுதந்திர பிரகடனத்திலே முதல் பேருரையிலே உலகத்தின் எந்த முளை முடுக்குகளில் எந்த ஒரு தேசம் எந்த ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடுகிறதோ அந்த போராட்டத்தை இந்திய தேசம் அங்கீகரிக்கும் ஆரம்பிக்கும் என்று அறிவித்தாரே நேருவின் கேசமே எங்கள் விடுதலையை ஏன் நேசிக்கவில்லை என்ற கேள்வி எங்களுக்கு எழுதவில்லை பறந்து விரிந்து பாரத தேசம் ஆறனை கோடி தமிழ் மக்களின் இன உணர்வை புரிந்து கொண்டு இந்திய தேசியத்தில் நாங்கள் இதுவரை வைத்திருந்த அந்த இறையாண்மையை நாங்கள் காட்டிய தேச நீங்கள் புரிந்து கொள்வோம் சுதந்திர இந்தியாவின் விடுதலை போராட்டத்திற்காக நாங்கள் இருந்து மக்களாட்சி காலம் இந்த நாட்டின் மீது நாங்கள் வைத்திருந்த பற்று காரியம் எல்லை போரிலே களமாடி சொத்தில் திறமாக அதிகமாக வந்தவரும் தமிழன் தான் அந்த நிவாரணத்திற்கு அதிக பணமாக கொடுத்தவரும் தமிழன் தான் நாங்கள் இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்வன் இந்த இரம் தன் விடுதலைக்காக போராடுகிற இந்த போராட்டத்தை அங்கீகரித்து இந்த தேசம் உடல் தடையை நீக்க வேண்டும் நீக்கிய பிறகு அதே வேளையில் நாங்கள் அடைய போகிற தமிழீழ நாட்டை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பெருமங்கத்தில் ஒரு சட்டை தமிழனின் ஒரு தாமடையின் குரலாக நான் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளும் புலியாக பொறுமை கடந்து பகை வண்ணடுங்க புயலாத உருவானவன் அந்தத்த தமிழ காலோ கருப்பை புயலாத கருவாதவன் பொறுமை கடந்து பகைவர் நடுங்க புயலாத உருவானவன் கண் போகுிருந்த கருதும் புகழ் கொண்டவன் கண்கட்டு போகுமோ என்கின்ற கருதும் புகழ் கொண்டவன் களம் பாடும் வரலாற்று பலனூறு கண்டவன் பிறவாதவன் எங்கள் வழிகாட்டி தமிழ் நிலை நாட்டிதாதியல் வழி அன்பான உறவுகிற புரட்சி எப்போதும் வெல்லும் அதை நாளை மலரும் தமிழினம் சொல்லும் நன்றி வணக்கம்